ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் பார்க்குற சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ முகூர்த்த கலெக்ஷனில் வந்தால் தான். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகான கலெக்ஷனில் இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் வர்ற மாதிரி இருக்கும். செக் பண்ணி பார்த்து வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இங்கே பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்கு பார்த்தீங்களா. பண்டல் பண்டலாக வந்திருக்கு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ் தான் வந்துகிட்டே இருக்கும். அதை எடுத்து லேஅவுட் பண்ணி அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மேலே அங்கே எழுதிருக்கு பார்த்தீங்கன்னா கரிஷ்மா வாயில் சாரீஸ் தான் ஃபுல்லாக. இது எல்லாமே அந்த மாதிரி சாரீஸ் தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 500லேருந்து 900 முடியும் இருக்கும். எல்லாம் இந்த மாதிரி அடுக்கி வச்சுருப்பாங்க, மேலேயும் தொங்க விட்டுருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் எதுன்னு சொல்லி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து எடுத்து போட்டு வச்சுருப்பாங்க ஒரு ஒரு சாரீஸாகவும். இது பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ கொஞ்சம் விலை அதிகமாக தெரியும், 500 900. ஆனால் இந்த சாரீ பற்றி எனக்கு தெரியாது. எப்பயும் நான் போனால் பார்ப்பேன், ஏன்டா வாயில் சாரியும் போட்டிருக்கேன் இவ்வளோ ரேட்டு போட்டிருக்காங்கன்னு பார்ப்பேன். அது கொஞ்சம் ஏஜ் அதிகமாக கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த சாரீ. இன்னும் எனக்கு அந்த டவுட் வரல. வீடியோ வருஷம் போகிற இடத்துல தான் இருக்குது, அந்த டவுட்லேயே தான் ஓடிட்டுருக்கு. ஆனால் பார்க்குற கலராக இருக்கும், அழகாக இருக்கும், ஸ்டிஃபாக இருக்கும் அந்த சாரீ. எல்லா கலரும் இருக்கும் பார்க்குறதுக்கு. பேர்ட்ஸ் போட்டிருக்கும், ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கும், அந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்கும் அந்த வாயில் சாரியில். நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரீ தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1500லேருந்து 2500 முடிய இருக்குது. நல்லா ரொம்ப அழகாக இருக்கும், பார்ட்டி வியராக இருக்கும். பார்த்தா உங்களுக்கே தெரியும். சூப்பரான பார்ட்டி வியர், ரிசப்ஷனுக்கெல்லாம் கட்டிட்டு போகலாம். நல்லா சைனிங்காக ஒர்க் வச்சது. அந்த பார்த்தா ஜமுன்னு ஜமுக்கி இதெல்லாம் ஒட்டாது, கலர்லாம் போகாது. நல்ல துணி வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல்லாம் சொல்லலாம் ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும் பார்க்க. கொஞ்சம் நல்லா பெரிய ஒரு நல்ல லென்த்தான பார்டர் இருக்கும். முந்தியும் அந்த மாதிரி இருக்கும். பல்லுலாம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒர்க் வச்ச லேஸ் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி வீடியோ நிறைய விரித்து காட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய கலர்ஸ் இருக்குது, லைட் கலர், டார்க் கலர், எல்லா கலருமே இருக்குது. பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும் கலர்ஸு. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன கலர்லேயே அதை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதனால தான் மேலே தொங்க விட்ருப்பாங்க. நீங்கள் எந்த கலர்னு சொல்லி சூஸ் பண்ணிங்கன்னா அதை வந்து அவங்களே ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்கும். ஆனால் ரேட் வந்து இங்கே மட்டும்தான் நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ஆனால் வியூவர்ஸ் நிறைய கமெண்ட்ஸில் போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. எப்பயுமே நாங்கள் இங்கே தான் மேடம் எடுப்போம்னு சொல்லுவாங்க. ஏன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும். நம்ம நிறைய ஷாப் வீடியோ போட்டிருக்கோம், உங்களுக்கே தெரியும். இது வந்து பட்ஜெட்டில் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். பார்த்திங்களா எங்கே தொங்க விட்ருக்கேன் சொல்லிட்டு பட்ஜெட்லேயே நம்மளுக்கு வர மாதிரி இருக்கும். அந்த பார்த்தா மெட்டீரியல் வர பார்த்திங்கன்னா அது சூப்பராக இருக்கும், வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷனு. நீங்கள் வர்ற சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணி பார்த்து சொல்லுங்கள். நானும் வருவேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. பார்க்குறவங்க பார்க்கலாம், ஆன் கேமராவில் வர்றவங்க வரலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டசர் சில்க் சாரீ தான். இந்த செட்டு சாரின்னு சொல்கிறோம்னா 3 இது 5 இதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது. இங்கே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஐடியா கிடச்சி எவ்வளோ அழகாக தொங்க விட்டுருக்க கலெக்ஷன் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக இது ஃபுல்லாக அந்த மாதிரி கலெக்ஷன் தான்.
பார்த்தீங்களா, 3 கலர் 5 கலர் வச்சுருப்பாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 488லேருந்து 800 முடிய இருக்குது. 488 ரூபாலேருந்து 800 ரூபா முடிய இருக்குது. கலர்ஸ் பாருங்கள், 5 கலர்ஸ் இருக்கும். செட்டு சாரின்னு சொல்லுவாங்க, யூனிஃபார்ம் சொல்லுவாங்க, ஒரே மாதிரி சொல்லுவாங்க. எடுக்கணும்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். நிறைய கலர்ஸ் இருக்குது. லைட் கலர் டார்க் கலர்ஸ் ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்கு. அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். டசர் சில்க் கலெக்ஷன் நம்ம ஆல்ரெடி நிறையா போட்டிருக்கோம். இப்போ இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்திருக்கு இந்த வீடியோவில் இப்போ நான் போடுறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிஃப்ட் வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. நிறைய காஞ்சி காட்டன் அந்த சாரி கலெக்ஷனில் இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ சாரி ஒரே மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள். ஒரு 10 சாரி 15 சாரி இங்கேருந்து எடுத்துகிட்டு போனாங்க, இந்த செக்ஷன்லேருந்து வாங்கிட்டு போனாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு ஃபேன்சி சாரி அந்த மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 1000 அபாவே இருக்கும். அது பக்கத்தில் இருக்கிறது அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து மொத்தமாக வந்து பசங்க தான் வந்துருந்தாங்க, 4-5 பசங்க வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. நான் பார்த்தா ஓ இது ஒரே மாதிரி கலர் எடுத்துக்கோ. அந்த கலர் பார்க்க அழகாக இருந்துச்சு நேரில் பார்க்குறப்ப. இப்போ வீடியோ லைட் பிஸ்கட் கலர், நேரில் பார்க்க சூப்பர் கலராக இருக்குது. இப்போ செலக்ட் பண்ணிருக்காங்க பசங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். மொத்தமாக வாங்கிட்டு போகிறாங்க பண்ணுறது எங்கள் வீட்டுக்கு மொத்தமாக வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே பார்த்தா அந்த கலர் அத்தனை இல்லை, எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, இதில் உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஒர்க் வச்ச சாரிங்க. இதுவும் 1000 ருபீஸ்லேருந்து தான். நல்லா அழகாக இருந்துச்சு. இப்போ இந்த இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா பச்சை கலர்லேருந்து இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இந்த இது எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இது 1064. ஃபேன்சி காட்டன் சொல்லலாம். அழகாக இருக்குது ஃபேன்சி சாரி, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒர்க் பண்ணி நீட்டாக அந்த டீசெண்டாக இருக்கும். கட்டிட்டு போனால் நல்லா ரிச்சாக இருக்கும், ராயலாக இருக்கும், டீசெண்டாக இருந்துச்சு. அந்த மாதிரி சாரி இது. இந்த சைனிங்கு சமைக்கி ஒர்க்கு அந்த மாதிரி இல்லாமல் சிம்பிளாக இருக்கும், நீட்டாக இருக்கும் பார்த்தா சாரி. அந்த மாதிரி சாரி. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் அந்த சாரி ரிஜெக்ட் பண்ணிட்டு சொல்லி இந்த சாரி தான் வாங்கினேன். இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு மார்வல் சாரி தான். இந்த சாரி வந்து நெக்ஸ்ட் நான் வந்து நாளைக்கு நான் ஷூட் பண்ணுற வீடியோவில் வந்து இந்த சாரி நான் கட்டிட்டு வரேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. ஸ்டிச்செல்லாம் பண்ணியாச்சு, ரொம்ப இருக்குது, அழகாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இந்த சாரி இல்லாமல் தான் எடுத்தேன். அதெல்லாம் ரேட்டெல்லாம் வரப்போகிற வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இந்த ஓப்பன் பண்ணி காட்டாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அழகான ப்ளூங்க, க்ரீனும் இல்லாமல் அஜந்தா ப்ளூமில் இருக்கும் அந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர் மார்பிள் சாரி. உங்களுக்கு சொல்லி தேவையே இல்லை, அயன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. இந்த கலர் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. அந்த கலர் அவ்வளோ அழகாக லைட் கலர் சூப்பராக இருந்துச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மாக காட்டுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹைட்டாக வர காட்டுது. ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக வியூவர்ஸ் பிடிக்கும். நான் நாளைக்கு போய் என்னென்ன இருக்குது சொல்லி நான் பார்த்து உங்களுக்கு வீடியோ சொல்கிறேன். இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.